ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெரைட்டிஸான வீடியோ, பல பல வெரைட்டிஸ். என்ன ஒரு கஞ்சி ரெசிபி, அது இல்லாமல் ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் மச்சான் எனக்கு வந்து ட்ரெயினுக்கு பார்சல், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போக போக அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு தொடங்கியிருக்கேங்க.
இதெல்லாம்
இந்த ஆளை வந்து ஆறு மணிக்கு பேக் பண்ணணும். அதுக்காக நாலு மணிக்கு தொடங்கி இருக்கிறேன். என்ன எப்போ முடியும்னு தெரியல. இவங்க திருவனந்தபுரமே போய் சேர்ந்தாலும் எனக்கு வேலை முடியாதாட்டு இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது. வாங்க அப்படியே பார்த்துட்டே போகலாம்.
ஒன்றும் இல்லைங்க, பாசம் ரொம்ப அதிகமுங்க. நான் போய் அங்கே போய் குழம்பு வச்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு இங்கேருந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அது இல்லாத சொரக்காய் புளி குழம்பு. அதே மாதிரி நான் வெகு நாளாக ஒரு பக்கம் போயிருந்தோங்க. அங்கே போய் இந்த கஞ்சி குடிச்சுங்க. அங்கே வந்து என்ன சொன்னாங்க இது பேர், இதுக்கு என்ன ஆ தேங்காய் பால்.
தேங்காய் பால், தேங்காய் பால்.
அது என்ன என்ன ஊர்லது?
அது ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் இங்கே கள்ளிமந்தையம்.
கள்ளிமந்தையர். கள்ளிமந்தையத்துலேருந்து உள்ளுக்கு ஒரு பக்கங்க. அங்கே வந்து கொடுத்தாங்க தேங்காய் பால்னு சொல்லி. நான் குடித்தோடனே நான் சொல்லிட்டேங்க, இது வந்து தேங்காய் பால் கிடையாது, இது வந்து உளுந்தங்கஞ்சி. எங்கள் ஊரில் எங்கள் மம்மி சிறுசில் வைப்பாங்க உளுந்தங்கஞ்சின்னு. இல்லை தேங்காய் பால், உளுந்தங்கஞ்சிக்குள்ளே தேங்காய் போட்டால் தேங்காய் பால் ஆயிடுச்சுங்க. நான் தான் சொன்னேன், உளுந்தங்கஞ்சிக்கு வந்து சளி முறியும், நெஞ்சு சளி இந்த மாதிரி சளி இருந்தால் நான் உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுப்பாங்க அப்படின்னா. இல்லை தேங்காய் பாலுக்கு தான் குறையும், உளுந்தங்கஞ்சிக்கு சம்மந்தமே இல்லை.
ஆனால் எங்கள் ஊர் சைட்லாம் வந்து சளி பிடிச்சிச்சு அப்படின்னா தேங்காய் பாலை வந்து பால் எடுத்து அதை என்னமோ காய்ச்சி தானே கொடுப்பாங்க, சுக்கு இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இவங்க என்னன்னா உளுந்தங்கஞ்சி தான் குடிப்பாங்க அப்படின்னாங்க. சரி,
உளுந்துக்கு தாங்க அவ்வளோ ஒரு இது இருக்குதுங்க. அந்த சளி எடுக்கக்கூடிய இது வந்து உளுந்துக்கு இருக்குது. அதே மாதிரி தேங்காய்க்கு சேரும் போது வந்து இன்னும் வந்து நல்லா ஒரு பவராக நல்லா ஒரு இது ஆகுங்க. அதான் சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிற, அப்படி உளுந்துக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற. அப்படி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க என்ன ஏதுங்கிறது.
ஏ உளுந்து உளுந்து வந்து லேடிஸ்க்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் மச்சான் வந்து சளிக்கு நல்லதுன்னு சொல்லி எப்படியும் எனக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் வச்சதே இல்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமு. அது வந்து ரெசிபி வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். நான் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன்.
எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா இது எப்பவுமே வந்து மாவு ஆட்டும் போதே உளுந்து எடுத்து வச்சுக்குவாங்க. தோசைக்கு இட்லிக்கெல்லாம் ஆட்டும் போதே அந்த மாவு வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை சக்கரை தான் போடுவாங்க, நம்ம அஸ்கா சக்கரை தான் போடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை போட்டிருக்காங்க. நாட்டு சக்கரை தான் குணமுங்க போட்டிருக்காங்க. முதல்ல பார்க்கலாங்க எப்படி இருக்குது டேஸ்ட்டு. செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது,
நல்லா இருக்குங்க.
அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது,
நம்ம இந்த பாசிப்பருப்பு பாயாசம்லாம் குடிப்போம்ல, அது மாதிரி இருக்குல்ல. உளுந்துனே நான் கூட உளுந்து வந்து ஒரு மாதிரி இருக்குமா என்னமோ நினச்சேன். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குதுங்க. நீ அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகணுங்க.
அது கொண்டாந்துக்கிட்ட கம்மியாக.
அவ்வளோதான். நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வைக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தாங்க வச்சேன். இந்த இவ்வளோ தான் வச்சேன். நீ மதியம் வந்து குடிப்பானாங்கிறது தெரியல,
குடிப்பானுங்க, குடிப்பாங்க, குடிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால் நான் கொஞ்சம் தான் வச்சேன். நீ நெக்ஸ்ட்
இன்னும் கொஞ்சம் கூட இனிப்பு குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனிப்பு அதிகமாக இருக்கா? இல்லை, கரெக்டாக இருக்கு.
அல்ல உங்களுக்கு கரெக்டு, எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இனிப்பு இல்லைன்னா குடிக்க முடியாது. நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக தான் குடிப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து ஒரு ஒரு குழம்புல ரெண்டு குழம்பு வச்சு கொடுத்துட்டோம்னு வைங்களேன், ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சூடு பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் சரின்ட்டு அதுக்கு வந்து கெடாத குழம்பு தானே வச்சு கொடுக்க முடியும். ஒன்று புளிக்குழம்பு, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தேங்காயெல்லாம் இல்லாத குழம்பு தாங்க வைக்க முடியும். அதனால தான் சரின்ட்டு இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வேணும் அப்படின்னாங்க. அதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது ரெசிபி வந்து ஏற்கனவே இருக்குது நமக்கு சேனலில். அதனால் நான் ரெசிபியெல்லாம் வந்து எடுக்கலை. குழம்பு வந்து அப்படியே வச்சுக்கிட்டே வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு, வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சீக்கிரம் வேலை. இதே வந்து நம்ம வெங்காயம்லாம் வந்து முழுசாக போட்டு வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கெல்லாம் வணக்கி அரைச்சி தாங்க வச்சுருக்கேன். இது நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவும் கிடைக்கும், டேஸ்ட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வச்சுக்கலாங்க, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாமுங்க. இந்த மாதிரி எல்லாம் எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுட்டா நல்லா போட்டு எண்ணெயில் போட்டு வணக்கி கத்திரிக்காய் எடுத்துட்டா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வச்சுருந்தா உங்களுக்கு கிடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது
போன வீடியோ பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து வந்துருந்துச்சு. நான் வந்து திடீர்னு ஒரு மூணு நாள் லீவுன்னு சொல்லி கேரளா போயிருந்தேன். அங்கேருந்து போன வீடியோ ரெண்டே நாளில் மறுபடியும் இன்றைக்கி இப்போ தமிழ்நாடு வந்தாச்சு.
இங்கே வந்தாச்சுங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா பகல் ட்ரெயினுக்கு தாங்க வந்தோம். இப்போ மச்சா போகிறது நைட் ட்ரெயின். நாங்கள் அங்கேருந்து வந்தது பகல், அதாவது இன்டர்சிட்டிக்கு தான் வந்திருந்தோம். அங்கே காலையில் பதினொன்றரைக்கு ஏறணும்னு வைங்களேன், இங்கே வந்து நைட் வீட்டுக்கு வரையில மணி எட்டரை ஆயிருங்க. ஆனால் அது வந்து ஒரு விதமாக டைம் ஒரு நாளே ஃபுல்லாக வேஸ்ட்டு தான் ஆகும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நம்ம
ஜாலியாக இருக்குங்க. ஆனால் அவ்வளோ நேரம் கோந்துருக்குன்னா கஷ்டங்க. ஆனால் வார வாரம் அதுக்கு தான் வருவேன். ஆனால் அவ்வளோ நேரம் கோந்துருக்குன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது ஒரு தனி ஒரு அனுபவம்னு வச்சுக்கோங்களேன். உள்ளுக்கு நடக்க பிடிக்க அதுக்கு உள்ளுக்கு இருக்கிற ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு ஃபேமிலி ஒவ்வொரு மாதிரி ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பஸ்ஸில் வந்தாலும் வந்தாலும் ஒரு சில சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காமெடியும் நடக்குங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் இருந்து ஒரு பெரிய காமெடி ஆயிடுச்சுங்க.
இந்த தடவை என்ன பண்ணாங்க, திண்டுக்கல் வந்து பஸ் மாதிரி வரணும். பஸ் வந்து கோயம்புத்தூர் வண்டி தான் நாங்கள் ஏறி உட்காந்துருந்தோம். அதுவும் சீட்டே கிடைக்கல.
பக்கத்தில் பக்கத்தில் ஒரு திருப்பூர் வண்டிங்க, நாங்கள் இருந்தது வந்து கோயம்புத்தூர் ரெண்டு வண்டி பக்கம் பக்கம் நின்றுதுங்க.
கோயம்புத்தூர் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வண்டியில் ஏறி சீட்டே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. நான் ஒரு பக்கம் மச்சான் ஒரு பக்கம் உட்காந்துட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, அந்த திருப்பூர் பஸ்ஸு கண்டக்டர் வந்து இந்த கோயம்புத்தூர் வண்டியில் ஏறிட்டாருங்க. ஏறி வந்த வேகத்தில் என்னன்னாரு, திருப்பூர் மட்டும் ஏறுங்க, மீதி எல்லாரும் இறங்குங்க அப்படின்ட்டாரு. எல்லாரும் முழிக்கிறவங்க திரு திருன்னு, ஐயோ இது என்னடா எல்லாம் சீட் பிடிச்சி உட்காந்துருக்கவே, முன்னாடி கோயம்புத்தூர் தாங்க பஸ்ஸில் போட்டிருக்குது, கோயம்புத்தூர் கோவைன்னு தான் போட்டிருந்துச்சு. எல்லாரும் ஏறி உட்காந்துருக்கோம். அதுவும் எங்கே லாங்கில் இருந்து வர்றவங்க வந்தாங்க.
இதை விட இதை விட ஒண்ணுங்க சொன்னோடனே நான் கூட தாராபுரம் எங்களுக்கு கூட பதட்டங்க அவங்க அந்த கோயம்புத்தூர்னு சொன்னதுல முக்காவாசி டிக்கெட் கோயம்புத்தூர் டிக்கெட் எல்லாம் அப்படியே விறுவிறுத்தெல்லாம் எந்திரிச்சு நிற்கிதுங்க. நான் சத்யா தான் சொன்ன அப்படி, சார் கோயம்புத்தூர் ஓட்டுருக்குங்க சார், அதை பார்த்தா நாங்கள் ஏறினோங்க சார் அப்படின்னா.
ஐயோ!
ஆமாங்க சார் கோயம்புத்தூர் ஓடு. ஐயோ கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்கன்னு பார்த்தாரு. முன்னாடி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பஸ்ஸில் முன்னாடி நம்பர் எழுதிப்பாங்க, பஸ்ஸோடைய நம்பர் உள்ளுக்கியே, அதாவது கண்டக்டருக்கு உட்காந்துருவாங்க.
எல்லா பஸ்லயுமே முன்னாடி நம்பர் இருக்கும்.
அதில் நிறைய பஸ்ஸில் இப்போ இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லையா? அவரு எப்படியோ அதைய பார்த்து எப்படின்னு தெரியலங்க. ஐயோ! சாரி சார்.
ஐயோ சாரிங்க சாரிங்க, நான் பஸ் மாதிரி ஏறிட்டு அது ஒரு செம காமெடி பண்ணி விட்டாருங்க. எல்லாம் ஒரு செகண்ட்ல அப்படிலாம் ஒரு காமெடி நல்லா போகும்னு வச்சுங்களேன். இது
இல்ல எல்லாம் வர்ற வரைக்கும் ஒரே சிரிப்புங்க அவரு. ஐயோ! சாரிங்க, சாரிங்க, சாரிங்கன்ட்டு ஒரு நூறு சாரி கேட்டிருப்பாரு. அப்புறம் நான் தாங்க பஸ் மாறி வந்துட்டேன் அப்படின்னு. அப்புறம் அதுக்கடுத்து தான் இந்த கண்டக்டர் வந்தாரு.
இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு இது போனோம்னா நல்லா ஜாலியாக இருக்குது. அதே மாதிரி ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இதெல்லாம் நடக்குங்க. நான் வர்ற நான் ஒரு டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிங்க, ஒரு வீட்டு ஒரு அதாவது சம்சாரமாக அவர் மட்டும் ஏறினாங்க. ரெண்டு பேருமே ஏறினாங்க. எங்கே ஏறினாங்க? திருநெல்வேலியில் ஏறினாங்க. திருநெல்வேலியில் ஏறி அவங்க பார்த்தீங்கன்னா மணப்பாறை வரைக்கும் எங்கேயோ போகிறவங்க ஏறிட்டாங்க. அவர் வந்து கையில் பேக்கெல்லாம் ஒன்று கொண்டு வரல. இந்த அந்த அம்மா மட்டும் க கையில் பேக்கெல்லாம் கொண்டு வந்துருந்து வச்சு எனக்கு ஏற்ற மாதிரி உட்காந்துருந்தது. இவர் பார்த்தா இடமா இல்லாதனால மேலே ஏறி படுத்துக்கிட்டாரு. மேலே ஏறி படுக்க கையில் ஒரு கவர் இருந்ததுங்க, மடக்கி வச்சிருந்தா. அந்த கவருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு என்ன பண்ணாரு, உள்ளுக்கு போட்டு தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டாரு.
என்னத்த?
செருப்பு.
செருப்பா?
ஆமாம், அதை உள்ளுக்கு போட்டு தலைக்கு வச்சு தலைக்கு கொடுக்க வச்சு படுத்துக்கிட்டா. செருப்பு இருக்கிறது யாருக்குமே தெரியாது. கவரில் போட்டு வச்சுக்கிட்டாரு. ஒரு துணி கடை கூட கவரை வச்சு படுத்துக்கிட்டாரு. அது அம்மா தலைக்கு மேலே தான் படுத்திருந்தாரு. அது கொஞ்ச நேரம் ஆக ஆக எப்படி செருப்பு உருவிட்டு வந்துருந்தது, உருவிட்டு வந்து கரெக்டாக அவங்க வீட்டுக்காரம்மா மேலேயே விழுந்துருச்சு. அதுக்கு ஒரு செருப்பு தான் விழுந்துருச்சுங்க. விழுந்தோடனே அந்த அம்மா எந்திரிச்சு என்ன பண்ணிருச்சு, சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுங்க, கல்யாணம் எட்டு மாதம் தான் ஆயிருக்குங்க. அவங்களுக்கு அப்பப்போ சண்டை வர மாட்டேங்குது. இப்போ வந்து சண்டையை கட்டிக்கிட்டு தான் ஊருக்கு போக மாட்டேங்குது. ஒத்தையில் போகிறதுக்குள்ள இவர் கொண்டு போய் விட்டு வரணும் வந்துட்டு போகிற இருக்குது. அது கரெக்டாக விழுவுமே. இப்போ வீட்டில் தான் இத்தனை பண்ணிக்கிட்டு இருந்தால் சத்தம் போட்டு கிடந்தா கண்ணாப்பண்ணு பேசினேன், இப்போ செருப்புலேயே எடுத்து அடிச்சு விட்டான்னு பெரிய ரகளையாயிருச்சுங்க. அப்போ அந்த ஒருத்தர் பெரியவர் இருந்தாருங்க. அவர் வந்து, ஏம்மா நீ இப்படிலாம் பேசாத, ஒரு கவரில் போட்டு தலைக்கு வச்சு படுக்கிறதுக்காக அப்படி பண்ணியிருந்தாரு, அது எப்படியோ வந்து விழுந்துருச்சு, அது கரெக்டாக உன் தலையில தான் விழுவான்ருக்கு, இப்படியெல்லாம் இருக்கும்னு யாருக்கும் தெரியாது.
இல்ல ஏதோ பரவால்ல. அவங்க தலையில இருக்காட்டி, வேற யாராச்சும் தலையில விழுந்திருந்துச்சுன்னா?
வேற யாராச்சும் இருந்தாலும் ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இது பாரு கரெக்டாக அந்த அம்மா தலையிலேயே விழுந்து இந்த பையன் கொண்டு போடுறதுக்கு செருப்பு அடிக்கிறேன்னு அந்த அளவுக்கு அது அப்படியெல்லாம் ஒரு கூத்து நடக்குங்க.
அதுல எந்த எ எவ்ளோ அனுபவம் இருக்கு ட்ரெயின்லலாம்.
அனுபவம் பாருங்க. அது அது ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வச்சுக்கிட்டு நிறைய பேர் ஹெட்ஃபோன் வச்சு எல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் சிரிச்சுக்கிட்டு அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சவுண்டே இல்லாத ஹெட்ஃபோன் இல்லாத சும்மா வெளியே மட்டும் வீடியோ மட்டும் பார்த்துட்டு அதை பார்த்து சிரிப்பாங்க. அது அவங்களுக்குள்ளே ஓட்டிக்குவாங்க, நல்லா பேசுவாங்க. அந்த மாதிரி நிறைய உட்காந்துருப்பாங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு துக்கத்தில் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று இப்போ ஒரு ஊரில் ஏதாவது ஒன்று ஆறாவதுக்கு ஆயிருக்கு, அதுக்கு போகிறக்கா பார்த்தீங்கன்னா காரில் போக முடியாது, இதில் ட்ரெயின் போகிறவங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருக்கும்போது நம்மளும் சுற்றி சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது ஒரு நமக்கு ஒரு இதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இருந்தால் நமக்கு தெரியாதுல்ல, நம்ம இது நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் ட்ரெயினில் வந்து இந்த மாதிரி சில அனுபவங்களும் நிறைய நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாதிரிலாம் ட்ரெயினில் எங்களுக்கு எப்படி அப்படி பொழுது போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எதாவது ரெண்டு அரசியல் பேசிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது.
ரெசிபி அரசியல் பேசிட்டு அவ்வளோதான்.
என்னாச்சு, எண்ணெய் கத்திரி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது சாப்பாடு ரெடி ஆகுது. தேங்காய் சாப்பாடு காலையில் பொடியாக கொடுத்து வச்சு கொடுத்தாங்க. சின்ன குடி பெரிய குடிக்கும் நல்லா இருந்தது. அப்போ இதே மாதிரி வைங்க. அதனால தேங்காய் சாப்பாடுக்கு சா அரிசி அரைச்சி வச்சாச்சு. அடுத்து சொரக்காய் குழம்புங்க.
அடுத்து சொ
நான் போய் அங்கே இருக்கிற அந்த மூணு நாலு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு குழம்பு, இன்னொரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு குழம்புங்க. அப்போ நான் போய் வைக்கிற வேலை மிச்சம், போய் சாப்பாடு வச்சா சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
இது சொரக்காய் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் புளி ஊற்றி வச்சா தாங்க பிடிக்கும். எப்படின்னு வேணால் சொல்கிறேன் வைக்கையில்.
ஆமாங்க, நீங்கள் யாருமே சொரக்காய் குழம்பு வச்சிருக்க மாட்டீங்க. ஆ, உன்னோட ஸ்டைலா பார்த்தீங்களா, இவங்க புதிய புதிய ஸ்டைல் வேறு கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்னோட ஸ்டைல் நான் சொல்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா சொரக்காய் குழம்புக்கு வெங்காயம், கடுகு போட்டு வெங்காயம், கருகாப்பில், பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமேலு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா பாதி தாங்க எடுத்திருக்கேன். போதும், இதே வந்து எவ்வளோ வரும், அதனால் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அது நல்லா பிஞ்சு சுரக்காய், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். எடுத்துகிட்டு வந்ததே சின்ன சுரக்காய் தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, அதையும் முழுசாக போட்டோம்னா நிறையா வந்துடும். அதனால் பாதி மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலை வந்து சீவிட்டேன். தோலை சீவிட்டு தான் கட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காய் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி பீஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த சைஸ் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே சுரக்காய்க்கு வந்து ஃபஸ்ட்டே உப்பு போடக்கூடாதுங்க. உப்பு போட்டால் வேகாது அப்படிம்பாங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் நம்ம சாம்பாருக்கு போடுவோம் இல்லைங்களா, சாம்பார் பொடி, குழம்புக்கு நான் வந்து இது வீட்டிலே அரைச்சி வச்ச பொடி, அதுதான் போடுறேன் காரத்துக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி. ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். மச்சான் எனக்கு வந்து எவ்வளோ காரமாக இருந்தாலும் பிரச்சனையே இல்லைங்க. நம்ம குட்டீஸ்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் காரம் கம்மியாக போடுவேன். இது மச்சானுக்கு தானேங்க, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கு மேலே நம்ம உப்பும் புளியும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இருக்குங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமேல நான் என்ன செய்வேன்னா, பருப்பு மத்தை போட்டு நல்லா கடைஞ்சிருவேன். சொரக்காயே வந்து தெரியாதுங்க முழுசு முழுசாக. அந்த மாதிரி வைக்கலாம். இல்லை அப்படியே வச்சிட்டாலும் முழுசு முழுசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. அதுக்கு மேலே புளி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய், அதில் லெமன் சைஸ் புளியை தான் ஊற வச்சு கரைச்சி ஊற்றிருக்கேன். நீ அடுத்து உப்பும் போட்டுக்கலாம். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் உப்பு போடவே மறந்துடுவேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே போடுறதுனால அதுக்கப்புறம் மறந்துடுவேன்.
யார்கிட்ட பேசுறீங்க?
உப்பு போட்டுக்கலாம். வேன் பத்தலைன்னா மச்சான் போய் போட்டுக்குவாங்க. இதை வந்து இன்னும் ஒரு கொதி விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சொரக்காய் குழம்பு ரெடி. நான் ஃபைனலாக காமிக்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சாப்பாடு. இன்றைக்கி மச்சானுக்கு ட்ரெயினுக்கு வந்து தேங்காய் சாப்பாடு வேணும்ட்டாங்க. இன்னைக்கு குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு வந்து தேங்காய் சாப்பாடு கொடுத்து விட்டாங்க. அதில் கொஞ்சம் இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்தாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கும் தேங்காய் சாப்பாடு இதே மாதிரி வேணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நான் எதுவுமே பண்ண மாட்டேங்க. கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருகாப்பில் இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேங்காயும் போட்டு நல்லா வணக்கி சாப்பாடு போட்டு தான் கிளறி கொடுக்க போகிறேன். ஆனால் நாளைக்கு என்னம்பாங்க அப்படின்னா, அந்த மாதிரி இல்லை, நீ பசங்களுக்கு செஞ்சு கொடுத்த மாதிரி இல்லை அப்படிம்பாங்க. அதுதான் நடக்க போகுது பாருங்களேன். இதுக்கு வேற வந்து எச்சு வேறு எதுவுமே போட மாட்டோம். ஆனால் அப்படிம்பாங்க, அதே மாதிரி டேஸ்ட் இல்லை, நீ என்னமோ எனக்கு பித்தலாட்டம் பண்ணிட்ட அப்படிம்பாங்க. இப்போ சொரக்காய் குழம்புமே ரெடி.
சொரக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து ட்ரை ஆக்கலை. ஏன்னா நீ அங்கே போய் போய் சூடு பண்ணையில் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிக்கும். அதனால் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இதுதாங்க தேங்காய் சாப்பாடு. இதுக்கு வேறு என்ன எதுவும் நிலக்கடலை வேணால் போடலாம், நான் ஆனால் போடல, அது வேண்டான்ட்டுருவாங்க. இது கடுகு உளுந்தெல்லாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கருகாப்பழமும் போட்டு நீ வந்து தேங்காயை போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து கொட்டுனா சரிங்க. ஆனால் பாருங்களேன், நாளைக்கு நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பேக் பண்ணியாச்சு. தேங்காய் சாப்பாடு, இது வந்து சொரக்காய் குழம்பு, இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எல்லாம் டப்பாவில் வந்து பேக் பண்ணியாச்சுங்க. அது வந்து கொஞ்சம் அங்கே குழம்பு மிளகுடி இல்லைன்னாங்க, அது கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அஷானும் கிளம்பிட்டாங்க. எங்கே கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டே இருக்கேன். மதிக்குட்டி குளிச்சுட்டு வரட்டு.
எங்கே காணா, என்ன நடக்குது?
அல்ல, மதிக்குட்டி குளிச்சுட்டு வரட்டு.
அம்மா
ஆ
மிதிக்குட்டிக்கு அல்ல,
அம்மா
ம் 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 ம்
மதீஷ் வந்து நாளைக்கு மிதிக்குட்டிக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்னா கம்முன்னு அப்படின்னா,
அம்மா அம்மா, இங்க
ம்
நாளைக்கு இல்லையே, நாளைக்கு என்ன ப்ளூ பிரிண்ட் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு
வாங்க.
என்ன டெஸ்ட்டுமா
படுக்குது.
அம்மா வாங்கம்மா,
அப்படின்னா
ப்ளூ பிரிண்டா என்னன்னு சொல்லு.
வாங்கம்மா.
என்னம்மா?
அது என்ன
ம்
ம் slip test
big test, test.
Big டெஸ்ட்டுங்கிறாரு, பெரிய டெஸ்ட்டுங்கிறாரு.
தெரில, அது நாளைக்கு அல்லவே.
ம்
அம்மா
சரி, அப்பாவுக்கு பாய் சொன்னியா?
பாய்ப்பா.
பாய்.
அம்மா வீடியோ இருங்க.
அதான் நெக்ஸ்ட் டைம்
அம்மா
ஆ
வரும்போது சினிமாவுக்கு போகணுமா?
உங்களுக்கு
என்ன சினிமா சாமி?
தெரியலையே என்ன சினிமா இருக்குது. அந்த சினிமா என்னங்க முடி வெட்டா விட்டாச்சே.
ம்
இந்த கடை நீக்கவே இல்லையே, பூட்டி இருக்குது.
அப்படியா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கடை இருக்குமா?
அம்மா அம்மா
அந்த எனக்கு என்னமோ இருக்கிற மாதிரி தெரியல.
கேரளாவில் தான் கொஞ்சம் அப்படி, இங்கே தமிழ்நாட்டிலையும் செவ்வாய்க்கிழமை லீவோ.
அம்மா ஒரு கேம் இருக்கு.
என்னம்மா சொல்லு. ம்
அது என்ன கேம்னா, நீங்க டேரக்டர் சொல்லுவீங்க.
ம்
ஏதோ ஒரு டேரக்டர் டேரக்டர்
டாக்டரா? டைரக்டரா?
டேரக்டரா?
சீமா டேரக்டர் நீங்க ஏதோ சொல்லுவீங்க, அதுக்கு நான் பாயிண்ட்ஸ் கொடுப்பேன்.
எனக்கு ஆ
பாயிண்ட்ஸ் எத்தனை மார்க்கு?
பாயிண்ட்ஸா?
ஆமா,
பாயிண்ட்ஸ்
ம்
ஓகே ஸ்டார்ட். நீங்க என்ன, அது என்ன டேரக்டர்? பத் பத்து இருக்குது சொல்லுங்க.
ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி.
எனக்கு தெரியலையே,
யாராச்சும் டேரக்டர் சொல்லுங்க.
அப்பா சொல்ல சொல்லு.
ஆ டேரக்டர்.
என்ன
டைரக்டரா?
ஆ
டைரக்டரா?
ம்
சங்கர்.
சங்கர்.
டைரக்டரா ஆக்டரா?
டைரக்டர்.
ம்
ம் சங்கர்.
டைரக்டர்னா படம் இது பண்ணுறவங்க.
அதான் சங்கர்.
ஆ சரி, சங்கர்.
ஆ
ம் ம்
சங்கரா?
ஆ நீ ப ஆ ஆ
சங்கருக்கு சங்கருக்கு ஃபைவ். நல்லா பண்றாரு, கொஞ்சம் நல்லா இல்லை.
ஓ, நீங்கள் ஒப்பீனியன் சொல்கிறீங்களா அவரை பற்றி?
ஓகே நெக்ஸ்ட் ஆறு.
அட்டே போடா. சரி, ஓகே, பை சொல்லிடுங்க
ஓகே, பாய்
எல்லாத்துக்கும். பை சொல்லு. Spicy home bye சொல்லிடு.
பாய்.
பாய்.
ம் பாய். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.